வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ ராமானுஜர் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்ட இடம் பற்றியதான கதையைத்தான் பார்க்க போகின்றோம். வைணவ ஆச்சாரியார் சுவாமி ராமானுஜர் ஒருமுறை பெரிய நம்பிகளை காண ஸ்ரீரங்கம் புறப்பட்டு சென்றார். அந்த நேரத்தில் திருவரங்கத்தில் வைணவ தலைமை இல்லாததால் மற்ற ஆச்சாரியார்களின் ஆலோசனைப்படி காஞ்சிபுரம் சென்று எப்படியாவது ராமானுஜரை வரவழைக்க வேண்டும் என்று பெரிய நம்பிகள் அவர்களும் காஞ்சிபுரம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். இருவரும் மதுராந்தகம் ஏரிக்கரையில் சந்தித்து கொண்டனர். அப்பொழுது ராமானுஜர் பெரிய நம்பிகளிடம் தனக்கு பஞ்சசம்ஸ்காரம், அதாவது 5 தீட்சைகளை அளிக்கும்படி வேண்டிக் கொண்டார். அப்பொழுது பெரிய நம்பிகள், பக்கத்திலேயே காஞ்சிபுரம் இருக்கின்றது, அங்கே வரும் தரும் பேரருளாளன் இருக்கின்றார், அங்கே சென்று பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ளலாம், அல்லது உம்மை அழைத்து வரச் சொல்லி திருவரங்கத்து பெரியவர்கள் என்னை அனுப்பினார்கள். நாம் இருவரும் ஸ்ரீரங்கம் செல்வோம், அங்கே பெரிய பெருமாள் திருமுன் இந்த உயர்ந்த பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ளலாம் என்று சொன்னார். ஆனால் ராமானுஜரோ மறுத்தார். வாழ்க்கை என்பது நிச்சயம் இல்லாதது. ஸ்ரீரங்கம் போகும் வரை நிலைக்கும் என்றோ காஞ்சிபுரம் போகும் வரை நிலைக்கும் என்றோ யாராலும் உறுதி சொல்ல முடியாது. ஒரு நல்ல விஷயத்தை உடனே முடித்துவிட வேண்டும். தள்ளி போட்டால் அந்த விஷயத்திற்கு ஏதாவது ஒரு தடையோ அல்லது முடியாமலோ கூட போய்விடும். இந்த திருத்தலத்துக்கு என்ன குறை? இதோ ஏரி காத்த ராமன் இருக்கின்றார். அவர் முன்னாலேயே தாங்கள் அடியேனுக்கு பஞ்சசமஸ்காரம் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்ல, மதுராந்தகம் ஏரியில் அனுஷ்டானங்களை முடித்து கொண்டு ராமர் கோயிலுக்கு வந்து பிரகாரத்தில் உள்ள மகிழ மரத்தடியில் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டார். இன்றும் ராமர் கோயிலின் பின்புறம் அந்த சிறிய மண்டபத்தோடு மகிழ மரம் இருக்கின்றது. 1000 வருடங்களுக்கு முன்னால் நடந்த அந்த நிகழ்ச்சியை அற்புதமான மகிழ மரம் இன்றும் நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றது. அந்த இடத்தில் சற்று நேரம் அமர்ந்தாலே நமக்கு ஞானம் கிட்டுகின்றது என்று நமது பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆண்டுதோறும் ஆவணி மாத வளர்பிறை பஞ்சமி தினத்தன்று ராமானுஜர் பெரிய நம்பிகளிடம் மந்திர உபதேசம் பெற்று பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்ட விழா மதுராந்தகத்தில் இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அச்சமயம் உற்சவ மூர்த்திகளாக பெரிய நம்பிகளும் ஸ்ரீ ராமானுஜரும் அந்த காலத்தில் அனுஷ்டானம் செய்த ஏரியின் படித்துறைக்கு எழுந்தருளுவார்கள். அங்கே சிறப்பு திருமஞ்சனம் நடக்கும். அதன் பிறகு சுவாமி ராமானுஜருக்கு பஞ்சசம்ஸ்கார வைபவம் நடைபெறும். பொதுவாக மற்ற திருத்தலங்களில் காவி உடையுடன் காட்சி தரும் ராமானுஜர் இங்கு வெள்ளை வஸ்திரத்தோடு தான் காட்சி தருவார். அவர் சந்நியாசம் கொள்வதற்கு முன் பஞ்சசம்ஸ்காரம் பெற்ற இடம். எனவே கிரகஸ்தராக, அதாவது இல்லறவாசி போன்று ராமானுஜர் காட்சி தருவதாக சொல்வார்கள். ராமானுஜர் சந்நிதியில் அவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைத்த சங்கு சக்கரம் இவற்றை நாம் தரிசிக்க முடியும். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்றதொரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.